அர்ஜுனனின் தேர்கொடியின் கீழ் அன்பின் சக்தி காத்திருக்கிறது. மகாபாரத போரில் அர்ஜுனனின் தேர்கொடியில் அனுமன் இருந்தார் என்பது பலருக்கும் தெரிந்திருக்கும். ஆனால் அந்த தெய்வீக கொடி போரில் அர்ஜுனனை எவ்வாறு காத்தது, அதன் பின்னால் உள்ள ரகசியம் என்ன தெரியுமா? இராமாயண காலத்தில் இராமனும் அர்ஜுனனும் ஒரே வானர வீரனான அனுமனைச் சந்தித்தனர். அர்ஜுனன் ஒருமுறை அனுமனுடன் தனது வில் திறமை குறித்து ஒரு விவாதம் நடத்தினார். அப்போது அனுமன், ஒரு போர் வந்தால் நான் உன் தேர்க்கொடியில் இருந்து உனக்கு பாதுகாப்பு அளிப்பேன் என்று உறுதியளித்தார். அதுவே மகாபாரதத்தில் நடந்தது. குருக்ஷேத்திர போரில் தேர்க்கொடியில் இருந்த அனுமன் அர்ஜுனனின் தேரை எதிரிகளின் கடுமையான தாக்குதல்களில் இருந்து காத்தார். போர் முடிந்ததும் கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தேரிலிருந்து இறங்குமாறு கூறினார். அர்ஜுனன் இறங்கியதும் அனுமன் தேரை விட்டு நீங்கினார். உடனே தேர் எரிந்து சாம்பலானது. இந்த நிகழ்ச்சி அனுமனின் தெய்வீக சக்தி எவ்வாறு அர்ஜுனனையும் அவனது தேரையும் பாதுகாத்தது என்பதை உணர்த்துகிறது. ஒரு தெய்வீக சக்தி நம்முடன் இருக்கும்போது எவ்வளவு பெரிய ஆபத்தும் நம்மை அண்டாது என்பதன் சான்றே இது. நம்பிக்கையுடன் செயல்படுவோருக்கு என்றும் பாதுகாப்பு உண்டு. இந்த அற்புத சக்தியை உணர்ந்தால் அடுத்த கதையில் என்ன நடக்கும் என்பதை காணுங்கள்.